கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். You are my lamp, O God. The Lord turns my darkness into light. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. அவர் நம்முடைய விளக்காக, வெளிச்சமாக அவர் இருக்கிறார். இருளில் திசை தெரியாமல் தடுமாறுகிற நேரங்களில், வாழ்க்கை இருண்டு போனது என்று சொல்கிற சூழ்நிலைகளில், கைவிடப்பட்ட சூழ்நிலைகளில், எல்லாமே முடிந்து போனது என்கிற சந்தர்ப்பங்களில் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒளி விளக்காய் நின்று அநேக இருண்டு போன சந்தர்ப்பத்துகளே ஆண்டவர் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். அந்த தேவன் மகிமையுள்ளவர், மகத்துவமானவர். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை இம்மட்டுமாய் நடத்துகிற காரியங்களை எண்ணி பார்த்து கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, என் விளக்காய் இருக்கிறீர். ஆண்டவர் தான் நம்முடைய விளக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் ஒளி என்று வேதம் நமக்கு யோவான் சுவிசேஷத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லி வைத்திருக்கிறார். அவர் விளக்கு, ஒளி, வெளிச்சம் அப்படின்னு நம்முடைய ஆண்டவரை குறித்து வேதத்தில் பல இடத்தில் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை இருண்டு போக வேண்டுமேனால் இயேசு நம்முடைய வாழ்க்கை இல்லாதிருந்தால் மட்டுமே இருண்டு போகும். நாம் இயேசுவை நம்மோடு கூட வைத்திருந்தோமேயானால், அவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிற தொடர்பு சரியாக இருக்குமேயானால் அவர் நம்மோடு கூட இருக்க முடியும். அவர் நம்மோடு கூட இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாகவே இருக்கும். இருளின் பாதைகளுக்குள்ளே நாம் கடந்து செல்வதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இருளை வெளிச்சமாக்குகிறவர் காரிருளில் தீபமாகவும் திசை காட்டு கலங்கரை விளக்கமாக, அதாவது திசை தெரியாதபடி தடுமாறி கொண்டிருக்கிற ஒரு கப்பல் நடுக்கடலில் தத்தளித்து கொண்டிருக்கும் பொழுது திசை காட்டக்கூடிய வெளிச்சம், இருளை வெளிச்சமாக்குகிறவரும் திசை காட்டும் கருவியாகவும் காரிருள் தீபமாகவும் என் தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து எல்லா இருளின் காரியங்களையும் விலக்கி மறைத்து காப்பாராக. நீங்கள் சொல்ல, என்னுடைய வாழ்க்கையை இருண்டு போனது, என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து போனது, இனிமேல் என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு சொல்வதற்கென்று எதுவுமே இல்லை என்று சொல்லுகிற பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள், கலங்கி போகாதிருங்கள். உங்கள் வாழ்க்கை இருண்டு போகவில்லை. இருளை மாற்றுகிற இயேசுவை நோக்கி பாருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் அந்த இருளான அனுபவத்தின் வழியாய் உங்களை நீங்களாக்கி வாழ்க்கை வெளிச்சமாக்குவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இருண்டு போன வாழ்க்கையில் தீபமாக, வெளிச்சமாக, கலங்கரை விளக்காக இருக்கிறவரை ஆராதிக்கிறபடினால் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக என் தேவனே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இருளை வெளிச்சமாக்குகிறவரும் கலங்கரை விளக்காய் இருக்கிறவரும் காரிருள் தீபமாக இருக்கிறவரும் இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், முதியவர்கள், பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களில் இருக்கிறோம். என்னோட வாழ்க்கையில் காணப்படுகிற இருளான அனுபவங்கள், ஒருவேளை குடும்ப பிரச்சனால என்னோட வாழ்க்கை இருண்டு போயிருக்கிறது என்று சொல்கிற வேதனையோடு கூட இருக்கலாம். எதிர்பார்க்கிற காரியங்கள் நடைபெறாதபடி அந்த அந்த காரியங்கள் முறிந்து போன நிலைமையில காணப்படும் என் வாழ்க்கை இருண்டு போனது என்று சொல்கிற கல் குழப்பத்தோடு இருக்கலாம். கர்த்தருடைய வாழ்க்கையில வெளிச்சமாக, இருளில் தீபமாய் என் தேவன் வெளிச்சமாய் பிரகாசிக்கிறவராய் தொடர்ந்து இருக்க உடைய முகத்தை நோக்கி பார்த்து கெஞ்சுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். திசை காட்டும் கருவியாம் இயேசு, கலங்கரை விளக்காம் இயேசு, இருளில் விளக்காய் வெளிச்சமாய் இருக்கிறவர் இயேசு உடைய ஜனத்தோட வாழ்க்கையிலிருந்து சகல காரியங்களையும் ஆசீர்வாதமாய் செய்து சமாதானத்தின் வழிகளிலே நடத்த பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே தாழ்மையோடு கூட ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.